இன்னைக்கு நான் கொடுக்குற ப்ரைஸுக்கு இந்த வண்டி இந்த கண்டிஷன் இந்த விலைக்கு இங்கே இல்லை எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. 2010 மாடல், ரெண்டே ஓனரு, ஸ்விஃப்ட் இல்லைங்க, ஸ்விஃப்ட் டிசையர் எல்லாம் 1,99,000 கொடுக்க போகிறோம். இன்னைக்கு 2.75 லட்சம் ரூபா விற்கிற வண்டியே இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வெறும் 30,000 ரூபா, 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்ல இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். 2013 மாடல் வெரிட்டோ, மகேந்திரா வெரிட்டோ, இந்த விலையோட ப்ரைஸ் 1,10,000 ரூபாய்க்கு தர சொன்ன நம்ப முடியுதா? அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு டீசல் இன்ஜின், நிசான் சன்னிக்கு மைக்ராக்கு வர அதே சேம் டீசல் இன்ஜின் தாங்க. ரைட். இந்த நம்பர் வண்டி நம்பர் பார்த்துங்க 5000. இந்த நம்பர்லாம் நீங்கள் எடுக்கணும் ரொம்ப ரேரான நம்பரு. அதுவும் இல்லாத வண்டி சூப்பரான குவாலிட்டி பெட்ரோல் வண்டிங்க. ஒரு 7 சீட்டில் எனக்கு லோ மெயின்டெனில் பொலேரோ வேணும், அது லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. 3.25 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வந்து ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருக்கேன். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் கேட்க போகிறதுல 5.5 லட்சம் கேட்க போகிறதுல 4.5 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். டஸ்டர் சிங்கிள் ஓனர் தான், full and full company service record, RXZ 110 PS top end model. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, Innocent Tamizha YouTube சேனல் மூலியமாக பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட 2 வருஷமா நம்ம ஹர்ஷா கார்ஸ் கொஞ்சம் பிஸினால கரெக்டாக ஃபாலோ பண்ணி வீடியோ அப்டேட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இனிமேல் regular update compulsory Innocent Tamizha YouTube channel கண்டிப்பாக வந்துட்டே இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ்ல பிரான்ச் 1, பிரான்ச் 2, பிரான்ச் 3 வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் மக்களுடைய உங்களுடைய சப்போர்ட் தான் பண்ணியிருக்கோம். இந்த தீபாவளிக்கு பயங்கரமாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எங்கள் சைடு கொங்கு மண்டலம் இல்லாமல் கிட்டத்தட்ட வேலூர் சைடு நம்ம கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 400-300 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க Innocent Tamizha YouTube channel. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் எல்லாம் Innocent Tamizha YouTube சேனலை கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அடுத்தடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வரும். அது தமிழ்நாட்டில் குறைந்த விலையும் தரமான காரும் நம்ம ஹர்ஷா கார்ஸ் கண்டிப்பாக கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார். உங்களால் தான் நம்ம சேனலில் வந்து இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் கொடுத்தா மட்டும் தான் எல்லாருமே மேலே போக முடியும். அதனால் எல்லாரும் எல்லாருக்கும் ஆதரவு கொடுப்போம். நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஆஃபர் மட்டும் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷம் 2025 ஸ்டார்டிங்லேயே நம்ம போட்டிருக்கோம். அதாச்சும் எந்த ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்கினா கூட ஜீரோ டவுன் பேமெண்ட் கொடுத்து ஈஸியாக கொடுத்துடலாம். ஒரு இடம் வாங்குறதுங்கிறது ஃபுல் பணம் நம்ம கட்டினா தான் வாங்க முடியும். அந்த மாதிரி இடத்த நம்மக்கிட்ட கார் வாங்குற ஒரு ஃபாலோவர்ஸ்க்கோ சப்ஸ்கிரைபருக்கோ நம்ம கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த வருஷம் லாஸ்ட் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். 3 சென்ட் இடம் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். நம்மகிட்ட யார் யார் கார் பை பண்ணுறாங்களோ அவங்களோட பேர்லாம் குழுக்களில் போட்டு அதில் ஒரு ஆளுக்கு 3 சென்ட் இடம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல நாங்கள் கொடுக்க போகிறோம். அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஹர்ஷா கார்ஸ் வந்து கார் எடுங்க, உங்களுக்கும் அந்த இடம் உள்ளதுக்கு சான்சஸ் இருக்குங்க.
அந்த லேண்டுக்காக ஏதாச்சும் நாங்கள் பேமெண்ட் பண்ணணுமா
லேண்டுக்காக நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டும் எதுவுமே கட்ட வேண்டாம். நீங்கள் ஒன்லி கார் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணால் போதுமானதுங்க. அந்த கார் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுடைய டோக்கனை கையோட எழுதி அதுக்குள்ளே கூப்பன் நாங்கள் போட்டிருக்கோம். இதுக்காக நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரா பெய்டும் பண்ண வேண்டாம். இது எல்லாமே யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் லைவில் போட்டு ஹர்ஷா கார்ஸ்ல ஜென்யூனாக பண்ணுவோம். எனக்கு செய்யத்தான் சொல்லுவோம், சொல்கிறதான் செய்வோம். அதை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பாங்க
சார்? ஆல்ரெடி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்கீங்க, நிறைய வந்து பண்ணியிருக்கீங்க.
சார். எப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 200-300 பேருக்கு மேலே ஒரு 200-300 பேர்த்துக்கு மேலே நாங்கள் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 10-11 கார் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அடிக்கிட்டே போகலாம், சொல்ல முடியாத கொடுத்துருக்கோங்க.
இது லேண்ட் வந்து புதுசாக இருக்குது சார். இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணாத விஷயமா இருக்குது.
ஆச்சு லேண்டுங்கிறது வந்து இன்றைக்கி யாருமே வந்து மண் பொண்ணு இந்த ரெண்டில் போடுற பொண்ணு என்றைக்கு கீழே போகாது, மேலே தான் வரும். அதனால தான் வந்து நாங்கள் கோல்டு காயினும் கொடுத்துருக்கோம், இப்போ இடத்தையும் கொடுக்குறோம். ஒரு கஸ்டமர் ஒரு கமெண்டே போட்டிருந்தாப்புல, அண்ணா வீட்டுக்குள்ள பொருளும் கொடுத்துட்டீங்க, தங்கமும் கொடுத்துட்டீங்க, A to Z TV fridge எல்லாம் கொடுத்தீங்க, எங்களுக்கு ஒரே ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டீங்கன்னா செட்டில் ஆகிக்கணும்னா வீடு ஒன்று கட்டிட்டா எங்கள் வாழ்க்கையை செட்டில் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்டே போட்டிருந்தாரு. அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் என்றைக்கு நம்ம ஃபாலோவர்ஸுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கேள்விப்படுறேன் சார். ஒரு லேண்ட் வந்து கார் வாங்குறவங்களுக்கு குலுக்கல் முறையில் லேண்டே வந்து தரேன்னு சொல்கிற கன்சல்டிங் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ் முதல்ல செஞ்சிருவோம். தமிழ்நாட்டில் உலக வரலாற்றில் ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்டில் ஃப்ரீயாக நானோ கார் கொடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸ் தான் திருப்பூரில் அது ஃபஸ்ட்டு.
ஆமாம் சார், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 10 காருக்கு மேலே வந்து கொடுத்துருக்கீங்க சார்.
10 காருக்கு மேலே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் குழுக்கள் ஏகப்பட்டது போட்டிருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்டிங் பண்ணி விட்டுருவாங்க
மாதிரி மாடல்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்க
சார். 800லேருந்து லோ பட்ஜெட்லேருந்து 10 லட்சம் 5 லட்சம் பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்குங்க. மிக்சிங் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எண்டவர் 2011 வந்திருக்குங்க. இதுவும் ஜஸ்ட் ஒரு 4.5 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது போக 2017 பார்த்துக்குங்க, டஸ்டர் சிங்கிள் ஓனர் தான், full and full company service record, RXZ 110 PS top end model. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 5,97,000 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் லோன் போட்டு கொடுத்துடலாங்க. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC, positive power window, central lock, remote lock, alloy wheel, cruise control, company music player, auto climate control, எல்லா ஃபீச்சருமே இந்த வண்டியில் வந்துருங்க. அவ்வளோ ஒரு அருமையான வண்டி. அதே மாதிரி வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. சின்னதாக ஒரு பெயிண்ட் டச்சப் ரெண்டு இடத்துல மட்டும் தான் இருக்கும். இது ஒரிஜினல் பாடியில் தான் இருக்குது. இன்னும் வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் ஃபுல் லோனே கிடைக்கும்.
ஃபுல் லோனே கிடைக்கும்.
ஃபுல் லோனே கிடைச்சிரும்.
இது எல்லாருக்கும் கிடைக்குங்களா சார்? இது
கஸ்டமரோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோன் கொடுத்துருவாங்க.
இல்லை எல்லா ஊரில் இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து எங்கே வந்தாலும்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துடலாம். கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம். இந்த ஃபோர்ட் எண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனர், ஏசி பாசிட்டிவ் பவர், ABS, airbag, alloy wheel, central lock எல்லாமே வந்துருங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் எல்லாமே போட்டிருக்கேன். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் கேட்க போகிறத 5.5 லட்சம் கேட்க போகிறத 4.5 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்து வண்டி எடுத்து நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டாம். Engine oil coolant A to Z service பண்ணி ரெடியாக இருக்குங்க. ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் வச்சிருக்கோம். இந்த ஃபோர்ட் எண்டவருக்கு உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 2.5 to 3 லட்சம் ரூபாய்க்கு ஹையஸ்ட் லோன் வாங்கி கொடுத்தலாம். உங்கள் கையில் ஒரு 2 லட்சமோ 2.5 லட்சமோ இந்த காரை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
ஓகே சார், ஃபோர்ட் எண்ட் வரைக்கும் நீங்கள் லோன் பண்ணி கொடுங்க
கண்டிப்பாக ஃபோர்ட் எண்டவருக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம்.
சார். வண்டியோட கண்டிஷன் எப்படி சார் இருக்குது?
இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன். வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தீங்கன்னா பவருக்கே நீங்கள் எடுத்துகிட்டு போயிருவீங்க. பெடல் அமுத்தணும்னா சல்லுன்னு எடுத்துகிட்டு போங்க வண்டி.
வண்டி கப்பல் மாதிரி இருக்குது சார்.
ஆமாம், நல்லா ரொம்ப பெரிய வண்டி. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன்லேயே கண்டிஷனும் இருக்குது. 4 டயர் ஈவன் முக்கால் கண்டிஷன் மேலேயே இருக்குங்க.
இன்னைக்கு நான் கொடுக்குற ப்ரைஸுக்கு இந்த வண்டி இந்த கண்டிஷன் இந்த விலைக்கு இங்கே இல்லை எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. 2010 மாடல், ரெண்டே ஓனரு, ஸ்விஃப்ட் இல்லைங்க, ஸ்விஃப்ட் டிசையர் LXI இல்லை VXI, AC working condition, power steering, power window, central lock, remote lock எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. 2010 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம கொடுக்க போகிற விலை 1,99,000 கொடுக்க போகிறோம். இன்றைக்கி 2.75 லட்ச ரூபா விற்கிற வண்டியே கிட்டத்தட்ட மார்க்கெட்டோட 75,000 நம்ம கம்மி பண்ணி தான் கொடுக்க போகிறோம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் தான் இந்த வண்டிக்கு ஜஸ்ட் ஒரு 50,000 70,000 கட்டுங்க. டவுன் பேமெண்ட் மீதி லோன் போட்டுக்கிறோம், போட்டு கொடுத்துடலாம். அடுத்து எனக்கு ஒரு லக்ஸரி வண்டி ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வேணும். மெயின்டெனன்ஸ் ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் இருப்புங்க. மெயின்டெனன்ஸ் உள்ள வண்டி தான். வண்டியோட நம்பர் TN 57 S 444 sir 4444. ஒரு சூப்பரான கண்டிஷனில் we series இன்ஜினில் ஸ்கோடா சூப்பர் டீசல் எண்டுங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 3 ரூபா 3,000 ரூபாயும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு பெஸ்ட் ப்ரைஸ் தான். 3 கிடையாது, 3,000 ரூபாயும் கிடையாது, 2,50,000 ரூபாய்க்கு ஃபைனல் ரேட். தீபாவளி ஆஃபரில் 2,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். இந்த வண்டி நீங்கள் எடுக்கிற வழியில் பாதிக்கு பாதி லோனு போட்டு கொடுத்துடலாம்.
பாதிக்கு பாதி லோனு.
பாதி. மோஸ்ட் டிமாண்டான வண்டி மாருதி சுசுகி எர்டிகா டீசல் வண்டிங்க. 2013 மாடல், 2 ஓனர், LDI. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஒரிஜினல் கிலோமீட்டர் 1,74,000 கிலோமீட்டர் ஓடிங்க. வித் வண்டி எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. சீட்டு கவர் இன்டீரியர் எல்லாமே சூப்பரான கண்டிஷனுக்கு. இந்த வண்டிக்கு லோனே போயிட்டா 4 to 4.5 லட்சம் லோனே கம்பல்சரி கேரண்டி இந்த வண்டிக்கு லோன் ஆகும். வண்டி செம்ம டிமாண்டான வண்டி தான். இந்த வண்டிக்கு 5,25,000 கோட் பண்ணுறோம். நேரில் ரெடி கேஷ் வருவாங்க, அதுலேயும் முடிஞ்சதுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். உங்கள் ப்ரொஃபைலாக இருந்தால் ஒரு 75,000 டவுன் பேமெண்ட் இந்த கார் நீங்கள் பை பண்ணிக்கலாம். டீசல் எர்டிகா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோ ZLX top end வேரியண்ட்டுங்க. எல்லா ஃபீச்சர்ஸ் வண்டி இருக்கும். Power steering, power window, AC எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ, நாலுமே பிராண்ட் நியூ டயர் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குது. பாடி லைன் செமத்தில இருக்குது. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய டைப் இன்ஜின், DI type இன்ஜினில் வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் 2013 பொலேரோ இன்னைக்கு மார்க்கெட்டில் 5,000 ரூபா 6 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கேட்குற வேலை வந்து பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபா. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு 4 லட்ச ரூபா லோனே கொடுத்தலாம். 1 லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இந்த கார் நீங்கள் பை பண்ணிக்கலாம். பொலேரோ வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் செம ட்ரெண்டிங்கான வண்டிங்க. லோ பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் கேட்டவங்களுக்காக இந்த வண்டியை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு 50,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் நீங்கள் ஸ்விஃப்ட் எடுக்கலாம். 2006 மாடல், 26 வரைக்கும் பேப்பர் கரண்டுங்க. AC power steering, power window, alloy wheel எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கேட்குற விலை 1,99,000 கேட்குறோம். ரெடி கேஷோட வாங்கி இந்த வண்டிக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி திருப்பூர் சண்டே தான் லோனும் போட்டு கொடுத்துடலாம். மறக்காம Innocent Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வண்டி வந்துட்டே இருக்கும். சின்ன வண்டி சிட்டிக்கு ஏற்ற வண்டி. அந்த வகையில் 5 பேர் போனாலும் 4 பேர் போனாலும் கம்ஃபர்டபுளாக போகலாங்க. ஹைட்டு வெயிட் எல்லாத்துக்கும் சூப்பரான சூட்டாகிற வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் 2019 மேனுஃபேக்சர், 20 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டி 3,50,000 கேட்குறோம். சொல்கிற விலைக்கு எனக்கு கொடுக்க போதில்ல. நம்ம ஃபாலோவர்ஸ் ரெடி கேஷோட வந்தால் பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு லோனே கிடைக்கும். நீங்கள் ஒரு 20,000 30,000 50,000 எவ்வளோ இருந்தாலும் கொண்டாங்க, பேலன்ஸ் லோன் வேணாலும் போட்டு கொடுத்தலாம். இல்லை ரெடி கேஷ் எடுத்தீங்கன்னா என்றைக்குமே பெஸ்ட்டு தான். என்றைக்கு சொல்கிறதா கடனை வாங்கி ஒரு காரை வாங்காத விட முடிஞ்ச வரைக்கும் ஒரு உண்டியில் சேர்த்து வச்சு சேமிப்பை வாங்குங்க. அது என்றைக்குமே பிரச்சனை கிடையாது. நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்கினாலும் அந்த வண்டியோட விலை 1 லட்சம் தான். இதே நீங்கள் லோன் போட்டு எடுத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வண்டியோட விலை 1.5 லட்சம் ஆயிரும். அதுக்கு இன்சூரன்ஸ் போடணும், சாவி எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்கணும், டாக்குமெண்ட் சார்ஜ் இருக்குது, வீடியோ வெரிஃபிகேஷன் இருக்குது, சேலரி சர்டிஃபிகேட் இருக்குது, கஸ்டமர் ப்ரொஃபைல் எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணி தான் லோன் கொடுப்பாங்க. அதனால் இன்னிலிருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, இன்னிலிருந்து ஒரு உண்டியில் எடுத்து வைங்க. வாரம் ஒரு 500 ரூபா இல்லை மாதம் ஒரு 2000 அந்த மாதிரி சேமிச்சிங்கன்னா ஒரே மாதம் 20,000 வரும். என்றைக்குமே நம்ம சேர்த்து வைக்கிற பணம் தான் பின்னாடி ஒரு முதலீடாகும். அதனால் சேமிக்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2014 மாடல், ஒரே ஓனர், அதுவும் எங்கள் ஊர் கோயம்புத்தூர் நம்பருங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. AC, power steering, power window, ABS, air bag, alloy wheel, central lock, remote lock, company music player எல்லாமே வந்துடும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டாக சுத்தமான வண்டி, குவாட்ரா ஜெட் இன்ஜின், டீசல் வண்டிங்க. இன்னைக்கு 2014 3.5 லட்சம் 3.75 லட்சம் போயிட்டு இருக்கும். நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல 3,37,000 கேட்ட வண்டிக்கு இந்த தீபாவளிக்கு ஆஃபரா 87,000 உடச்சி 2,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் தான் நீங்கள் ஜீரோ டவுன் பண்ணி இந்த காரை பை பண்ணிக்கலாம். லோன் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணால் பண்ணிக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி தீபாவளி ஆஃபரை நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்க முடியுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்கு வர சேம் அதே இன்ஜினுங்க, குவாட்ரா ஜெட் டீசல் இன்ஜின் வருது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீலோட வந்துடும். Company music player, steering mount control எல்லாமே அந்த வண்டியில் வந்துருங்க. ஒரு 7 சீட்டில் எனக்கு லோ மெயின்டெனில் பொலேரோ வேணும், அது லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. 3.25 லட்சம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம். அது TN 33 51 71 fancy நம்பரோட கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பாடி எல்லாமே செம தெளிவாக இருக்குங்க. 2008 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்பில் ஒரு டீசல் பொலேரோ கொண்டு வந்திருக்குங்க. இந்த வண்டிக்கு 3.25, 3,25,000.
3,25,000.
அதுவும் நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா டவுன் பண்ணிட்டு மீதி லோன் போடுறதா போட்டு கொடுத்துடலாம். இந்த நம்பர் வண்டி நம்பர் பார்த்துங்க 5000. இந்த நம்பர்லாம் நீங்கள் எடுக்கணும் ரொம்ப ரேரான நம்பர். அதுவும் இல்லாத வண்டி சூப்பரான குவாலிட்டி பெட்ரோல் வண்டிங்க. 2013 மாடல், ரெண்டே ஓனர், ஏசி, போஷிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க. எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. சஸ்பென்ஸ், அண்டர் பார்ட்ஸ், இன்ஜின் எல்லாமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கேட்குறத 3,47,000 ரெடி கேஷோட வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா தீபாவளி ஆஃபரில் ப்ரைஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு 2 to 2.25 லட்சம் வரைக்கும் லோனே போட்டு கொடுத்தலாம். உங்கள் கையில் ஒரு 1 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இந்த கார் நீங்கள் பை பண்ணலாம். 1 ரூபா 1 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் செவல டென்ஜாய் காருக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம்.
Chevrolet enjoy.
மறக்காம வாங்க. மறக்காம Innocent Tamizha YouTube சேனலை பார்த்துட்டு லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யார் கேட்டாலும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட்டில் லினியா. இந்த லினியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டியாகவும் லோக்கல் TN 42 எங்கள் திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டியாக வந்திருக்கு. பாடி ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரு குவார்டர் ஜெட் டீசல் இன்ஜினுங்க. ஏசி பாஷன் பவுண்ட் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலாய்வியோட சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் சும்மா ப்ரீமியமாக போட்டிருக்காங்க. கோயாஸ் டைப்பில் இருக்குங்க.
இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டே ஓனருங்க, டீசல் குவாட்ராஜெட். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கேட்குற விலை 2,47,000 ரூபா. ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான பிரைஸ் நம்ம பண்ணி கொடுத்தலாம். அதுவும் நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் ஒரு 50,000 1 லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட் இந்த கார் நீங்கள் போய் பண்ணிக்கலாம். மறக்காம Innocent Tamizha ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்க. 2012 மாடல், ஒரே ஓனர், LXI இல்லை VXI இல்லை ZXI வண்டிங்க. இதுதான் உள்ள டாப் அண்ட் வேரியண்ட்டு. 2012 ஃபேஸ் லிஃப்டான டைப்புங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பரான கண்டிஷன் இருக்குது. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 to 20 kilometre mileage கிடைக்கும். இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனராக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கவர்மெண்ட் யூஸ் பண்ண ஒரு வண்டிங்க. கவர்மெண்ட்டில் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. கம்பெனி ரெக்கார்டு தான் இந்த வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற பிரைஸ் 3,85,000 கேட்குறோம். அதுவும் ரெடி கேஷோட வாங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்து உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு ஹையஸ்ட் 2.5 to 3 லட்சம் லோனே பண்ணி கொடுத்தாலும் உங்கள் கையில் ஒரு 80,000 50,000 இருந்தாலும் இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் பெஸ்ட் வண்டி. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வெறும் 30,000 ரூபா, 30,000 ரூபா டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் திருப்பூர் கொங்கு மண்டல சரௌண்டிங் தான் இந்த வண்டிக்கு நம்ம லோக்கல் ஃப்ரெண்ட்ஸே போட்டு கொடுத்தலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி பாஸ்டிங் வந்துருங்க, மேனுவல் விண்டோ வந்துருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் அசால்ட்டாக மைலேஜ் கிடைக்குங்க. டீசல் இன்ஜினில் வந்திருக்கு. இந்த 2013 வெரிட்டோக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற பைசே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,10,000 ரூபா. அதுவும் 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டால் இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமருக்கு லோனே போட்டு கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் 2020 மாருதி சுசுகி ஈகோ வண்டிங்க. சூப்பரான கண்டிஷன், ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. 5 சீட்டர் ஏசி. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற பிரைஸ் 4,60,000. உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் இந்த வண்டிக்கு 3.50 to 4 லட்சம் வரைக்கும் லோனே கிடச்சிரும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வர டைப்புங்க. ஏர் பேக் ABS எல்லாம் வந்துருங்க. நாலுமே டயர் பார்த்தீங்கன்னா எபோ ஒரு 70% கண்டிஷன் மேலே இருக்குது. ப்ளஸ் 7 சீட் ஆல்டர் பண்ணிக்கிறாங்க. ஆப்போசிட் பேபி சீட் 2 சீட் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்காங்க மேலே. இந்த ஈகோக்கு நம்ம கேட்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா, சிங்கிள் ஓனர் 2020. இந்த வண்டிக்கு 3.5 லட்சம் வரைக்கும் லோனே கிடைக்கும். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வண்டி எடுக்கணும்னாலும் நீங்கள் ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி நீங்கள் வாங்கணும்னா 25,000 உங்கள் கையில் இருந்தால் போதும். இந்த வண்டிக்கு 4.5 லட்சம் ரூபா லோனே ஆகும். 4,75,000 ரூபாய்க்கு ஸ்விஃப்ட் டிசைர் சிங்கிள் ஓனர் 2016 company ரெக்கார்டோட இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டி நம்ம கொடுத்தலாம். 4.5 லட்சம் உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் லோனே ஆகும். 25 டவுன் பண்ணல. வண்டியோட ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா AC positive power central ரிமோட்டில் எல்லாமே வந்துடும். 4 டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 80% 70% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி என்ட்ரி காமிச்சலாங்களா? வண்டியோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துருங்க. டியூல் ஏர் பேக் வந்துடும். பீச் கலரில் நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன்லேயே வண்டி இருக்குது.
ஒரே ஓனர் 2013 SX4 3,25,000 கேட்குறோம். ரெடி கேஷோட வாங்க. 3 லட்சம் அதையும் உடச்சு உங்களுக்கு நான் வாங்கி தரேங்க. 2013 model single owner SX4 petrol top end variant with alloy wheel 4 டைமே எபோ ஒரு 80 to 70% கண்டிஷனில் இருக்குங்க. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது இந்த வண்டியில். நம்ம ஹர்ஷா கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் 1, பிரான்ச் 2, பிரான்ச் 3 அந்த மாதிரி ஏகப்பட்ட 3 ஆஃபீஸ் நம்ம ஆஃபீஸ்லேயே இருக்குதுங்க. இந்த 3 ஆஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 150 to 125 வண்டி ஆவரேஜ் மாற்றி மாற்றி எல்லா பக்கம் வண்டி இருந்துட்டு இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த எல்லா வண்டியுமே நீங்கள் ஓவரால் பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட கார் வாங்கின கஸ்டமர் அப்படியே பார்த்துக்குங்க. ஜஸ்ட் ஒரு 6 மந்த் கஸ்டமர் தான் அவங்களாம். கிட்டத்தட்ட 2-3 வருஷம் போடவே இல்லை. இது 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கஸ்டமருங்க. இந்த லாஸ்ட்டில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அந்த கடைசி வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். அதான் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டுருக்கும். இவ்வளோ பேர் இங்கே கார் வாங்கினுவீங்க.
கல்வெட்டு மாதிரி பளிச்சுது.
அதான் தாங்க. இதில் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நல்லா இருந்தால் இன்னும் 2 பேருக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த ரெஃபரன்ஸ் தான் நாங்கள் இவ்வளோ கஸ்டமர் நாங்கள் கொண்டு வந்தது.
இது எல்லாமே 2 இயர்ஸ்க்குள்ள.
2 இயர்ஸ்க்குள்ளே சார்.
2 இயர்ஸ்
இது 6 மந்த் தான். நீங்கள் 6 மந்த் கஸ்டமர், அது 6 மாதம் கஸ்டமர், இன்னும் 2 வருஷம் கஸ்டமர் பெண்டிங்கில் வச்சுருக்கோம்.
6 மந்த்ஸ்.
இடம் இல்லை, என் ஆஃபீஸில் ஒட்டுற இடம் இல்லை. அதனால் ஆனால் இப்போ வந்து நம்ம பழைய கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா எல்லாமே என் ஃபோட்டோ இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்ப்பாங்க. அது ப்ளஸ் அவங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபரன்ஸ் பண்ணி அவங்களும் கார் எடுத்து கொடுப்பாங்க. அதேமாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சார், நம்ம இப்போ பார்க்கறது செகண்ட் பிரான்ச்சு தானே சார்?
ஆமாம், இது செகண்ட் பிரான்ச் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
செகண்ட் பிரான்ச் இங்கே மட்டும் இருக்கலாம். எவ்வளோ வண்டி சார் இருக்கும்?
இங்கே ஒரு 60 to 70 வண்டி இருக்குங்க இந்த ஒரு பிரான்ச்சில் மட்டும்.
60-70 வண்டி இருக்கும்.
ஆமாம், அதுவாக அந்த பிரான்ச்சில் ஒரு 30 இருக்கும், அங்கே இன்னொரு பிரான்ச்சில் ஒரு 30-40 இருக்குங்க.
ஓகே சார், எந்த மாதிரி
லேட்டஸ்ட் வண்டியில் சிங்கிள் ஓனரில் டாடா டியாகோ பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் 16, அது டாப் எண்ட் வேரியன்ட் வந்துடும். வித் அலாய்வீலோட வந்து 4 டயருமே புது டயருங்க. AC passing பன்னெண்டு ABS air bag alloy wheel steering mount control, கம்பெனியோட இன்ஃபர்டைன்மெண்ட் செட்டு எல்லாமே வந்துடும். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்கு சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். உள்ளெல்லாம் டபுள் டோன் கலரில் வந்துருங்க. Peach colour with orange seat cover வந்து பீச் கலரில் போட்டிருக்காங்க. 4 டோர் பவர் விண்டோ வந்துடும் இந்த வண்டியில். அதேமாரி டோர் ஸ்பீக்கர் எல்லாமே வந்துருங்க. TN 82 B 7070 ஒரு ஃபேன்சி நம்பரில் வந்திருக்குது.
ப்ரைஸ் சார்?
இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,90,000 கேட்குறோம். என்றைக்குமே ஹர்ஷா கார்ஸ் பற்றி சொன்ன வரைக்கும் கொடுக்க போதில் ரெடி கேஷோடு வாங்க. அதுலேயும் பெஸ்ட்டான ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்தலாம். மறக்காமல் வண்டி குவாலிட்டி 100% குவாலிட்டியாக இருக்கும். மறக்காம Innocent Tamizha YouTube channel follow பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வண்டி தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்குங்க.
ஹர்ஷா கார்ஸோட வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஹர்ஷா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Tiruppur to Erode road Oothukuzhi main ரோட்டில் கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க. அதுக்கடுத்து மன்றையில் செகண்ட் பிரான்ச் 2 இருக்குது, பாரப்பாளையத்தில் பிரான்ச் 3 இருக்குங்க. 3 இடத்துலையும் உங்களுக்கு இருக்குது. ஒன்று இல்லைன்னா 3 ஆஃபீஸில் நீங்கள் எங்கே வேணால் பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். www.sriharshacars.com website ஒன்று இருக்குது. வெப்சைட்டில் போனீங்கன்னா நம்ம இருக்க வண்டியை ஸ்டாக் லிஸ்டிங் பார்த்துக்கலாம். அப்படி இல்லையா எங்கள் கான்டாக்ட் போடுற நம்பரில் வாட்ஸ்அப் கேட்லாக் இருக்கும். நீங்கள் அதுலேயும் நீங்கள் ஓவரால் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், அந்த நம்பர் பேசிக்கலாங்க. மறக்காம Innocent Tamizha YouTube channel follow பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வரும். சரிங்களா?